அருள்மிகு வேதகிரீஸ்வரர் திருக்கோவில் திருக்கழுக்குன்றம். வேதமே மலையாய் இருப்பதால் இத்திருத்தலம் வேதகிரி என பெயர் பெற்றது. வேதாச்சலம், கதலிவனம், கழுக்குன்றம் என்பன இத்தலத்திற்குரிய வேறு பெயர்கள். மலைமேல் ஒரு கோவிலும் ஊருக்குள் ஒரு கோவிலும் உள்ளது. இவை முறையே திருமலைக்கோவில், தாழக்கோவில் என்றே அழைக்கப்படுகின்றன. மலைக்கோவில் இறைவன் வேதபுரீஸ்வரர் என்ற பெயரிலும், தாழக்கோவில் இறைவன் பக்தவச்சலேஸ்வரர் என்ற பெயரிலும் குடிகொண்டுள்ளனர். ரிக், யஜூர், சாமம், அதர்வனம் என்ற நான்கு வேதங்களும் பெரிய பாறைகளாக இருப்பதாகவும், அவற்றுள் அதர்வண வேத பாறை உச்சியில் சிவபெருமான் கோவில் கொண்டுள்ளார் என்றும் தலபுராணம் சொல்கிறது. மலை சுமார் நான்கு கிலோமீட்டர் சுற்றளவு கொண்டது. ஐநூறு அடி உயரம் கொண்டு மலைமேல் ராஜகோபுரம் ஒன்று பிரகாரத்துடன் அமைந்துள்ளது. மலை மீது ஏறிச் செல்ல நல்ல முறையில் அமைக்கப்பட்ட படிகள் உள்ளன. மூலவர் வாழை பூங்குருத்து போன்ற சுயம்புலிங்க மூர்த்தியாக வேதகிரீஸ்வரர் என்ற பெயரிலும் அம்மன் சொக்கநாயகி என்ற பெயரிலும் விளங்குகிறார்கள். கழுகுகள் பூசித்து பேறு பெற்ற காரணத்தால் கழுக்குன்றம் என்றும் பெயர் ஏற்பட்டது. முதல் யுகத்தில் சாபம் பெற்ற சண்ட பிரசண்டன் எனும் கழுகுகளும், இரண்டாம் யுகத்தில் சம்பாதி ஜடாயு எனும் கழுகுகளும், மூன்றாம் யுகத்தில் சம்புகுத்தன் மாகுத்தன் எனும் கழுகுகளும், நான்காம் யுகத்தில் சம்பு ஆதி எனும் கழுகுகளும் முறையே வழிபட்டு பேறு பெற்றன. மலையில் நாள்தோறும் உச்சிப்பொழுதில் இரண்டு கழுகுகள் வந்து உணவு பெற்றுச் செல்கின்றன. திருக்கழுக்குன்றம் அருள்மிகு வேதகிரீஸ்வரர் திருக்கோவில் கன்னிராசிக்கான பரிகார ஸ்தலமாகவும் விளங்குகிறது. கிழக்கில் உள்ள ராஜகோபுரத்திற்கு நேரே உள்ள தெருவின் மறுகோடியில் மிக்க புகழுடைய சங்கு தீர்த்தம் உள்ளது. பன்னிரண்டு ஆண்டுகளுக்கு ஒருமுறை இக்குளத்தில் சங்கு பிறக்கின்றது. இவ்வாறு கிடைத்த சங்குகள் தாழக்கோவிலில் வைக்கப்பட்டுள்ளன. மார்க்கண்டேயர் இறைவனை வழிபட பாத்திரமின்றி தவித்தபோது இறைவன் சங்கை உற்பத்தி செய்து தந்ததாகவும், அது முதற்கொண்டு பனிரெண்டு ஆண்டுகளுக்கு ஒருமுறை இக்குளத்தில் சங்கு பிறப்பதாகவும் சொல்லப்படுகிறது. இரண்டு நீராழி மண்டபங்களும் நீராடுவதற்குரிய படித்துறை மண்டபமும் உள்ளன. சங்கு தீர்த்தத்தில் விடியற்காலையில் நீராடி மலையை கிரிவலம் வருபவர்களின் நோய்கள் யாவும் நீங்கும் என்பது தொல் நம்பிக்கை.
மன நிம்மதி வேண்டுவோர் இத்தலத்திற்கு பெருமளவில் வருகின்றனர். குறிப்பாக மனநிலை பாதிக்கப்பட்டவர்கள், சித்த பிரேமை பிடித்தவர்கள் நாற்பத்தி எட்டு நாட்கள் சங்கு தீர்த்தத்தில் மூழ்கிவிட்டு இத்தலத்தில் வழிபடும் பட்சத்தில் முழுமையாக குணமடையும் அதிசயம் நடந்து கொண்டிருக்கிறது. தீராத வியாதிகள் தீர்கிறது. குழந்தை பாக்கியம் வேண்டுவோரும் வழிபட்டு பலன் அடைகின்றனர். இத்தலத்தில் பக்தர்களின் எல்லாவித வேண்டுதல்களும் திருமண வரம், குழந்தை வரம் ஆகியவை இத்தலத்து பக்தர்களின் முக்கிய பிரார்த்தனையாகும். ஆஸ்துமா, இரத்த கொதிப்பு, இருதய நோய் உள்ளவர்கள் காலையும் மாலையும் சஞ்சீவி காற்று வீசும் மலையேறி வந்து ஈசனை வழிபட்டால் அத்தகைய நோய்களிலிருந்து குணமடையும் என்பது கண்கண்ட உண்மை. இத்திருக்கோவிலின் முக்கிய சிறப்புகள்: மணிவாசகருக்கு இறைவன் குருவடிவாய் காட்சி தந்த திருத்தலம், சுந்தரர் ஈசனிடம் பொன் பெற்ற தலம், வேதமே மலையாக அமைந்த தலம், கோடி ருத்ரர்கள் தவம் செய்து முக்தியடைந்த தலம், இறைவன் காதலித்து உறையும் இடம் கழுக்குன்றம் என திருஞான சம்பந்தரால் மகிழ்ந்து போற்றிய தலம். என் உடல் விழும்போது நீதான் எனக்கு துணை என்று ஈசனை பட்டினத்தார் உருக்கமாக வழிபட்ட தலம். உலகின் உச்சமான அமராவதி நகருக்கு நிகரான தலம் திருக்கழுக்குன்றம் என அருணகிரிநாதரால் புகழப்பட்ட தலம். திருவிழாக்கள்: சித்திரை பெருவிழா பத்து நாட்கள் மிக பிரம்மாண்டமாக நடைபெறும். ஆடிப்பூரம் அம்பாள் உற்சவம் பத்து நாட்கள். திருக்கோவில் திறக்கும் நேரம்: அடிவார கோவில் காலை ஆறு மணி முதல் மதியம் பனிரெண்டு முப்பது வரையிலும், மாலை நான்கு மணி முதல் இரவு ஒன்பது மணி வரையிலும் நடை திறந்திருக்கும். மலைக்கோவில் காலை ஒன்பது மணி முதல் மதியம் பனிரெண்டு முப்பது மணி வரையிலும், மாலை நான்கு முப்பது மணி முதல் இரவு ஆறு முப்பது மணி வரையிலும் நடை திறந்திருக்கும். மாமல்லபுரம் சாலையில் திருக்கழுக்குன்றம் அமைந்திருப்பதால் செங்கல்பட்டிலிருந்து பேருந்து மூலம் சென்றடையலாம். சென்னை, காஞ்சிபுரம் நகரங்களிலிருந்தும் திருக்கழுக்குன்றத்திற்கு பேருந்து வசதி உண்டு. நமச்சிவாய. ஓம் நமச்சிவாய. ஓம் நமச்சிவாய.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க.